நாம் உடனடியாக செய்யக்கூடிய பொரிகடலை உருண்டைக்கு ஒரு கப் பொரிகடலை, 5 முந்திரி பருப்பை பொடித்து கொள்ள வேண்டும். நாம் இதேபோல் நன்றாக பொடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அரை கப் ஜீனியை பொடித்து பொரிகடலை மாவுடன் சேர்த்து விடலாம். இதனுடன் அரை கப் தேங்காய் துருவல் சேர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், அரை கப் தேங்காய் துருவலை ஒரு ஸ்பூன் நெய்யில் வறுத்து நாம் பொரிகடலை மாவுடன் சேர்க்க வேண்டும். நன்றாக வறுத்து நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். தேங்காய் துருவல் சேர்த்து ஒன்றாக மிக்ஸ் செய்து நாம் சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து விடலாம். நாம் அரை கப் பால் சேர்த்து உருண்டைகளை பிடித்து கொள்ளலாம். இந்த அளவு பால் சேர்த்தால் போதுமானது. நாம் இப்படி சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பொரிகடலை மாவை இப்படி சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து கொண்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். இது உடனடியாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகும். நாம் பால் ஊற்றி செய்ததால் 2 நாள் வரை நாம் இதை வைத்திருக்கலாம். நாம் சிறிது தண்ணீரோ நெய் ஊற்றி பிடித்தால் ஒரு வாரம் வரை அருமையாக இருக்கும். இந்த அருமையான சத்தான பொரிகடலை உருண்டையை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.